ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Actually market related updates எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம், மார்க்கெட் லீவாக இருந்தாலும் கூட. ஸோ இதில் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் நிறைய கேட்குறீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ்லேயும் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் இந்த சிடிஎஸ்எல், அந்த அடுத்தது வந்து ஒரு 10 ஸ்டாக் பற்றி கேட்டிருக்கிறாரு. சிடிஎஸ்எல் என்கிட்ட 100 Share இருக்குது ப்ரோ. ஹீரோ மோட்டாருக்கு அப்புறம் 50 Share, KPT technologies 147 Share, CAM 30 Share, Amara Raja 130 Share, Netweb Technologies 140 Share, Natco 50 Share, Anandraj 165 Share, Tata Motors 200 Share, HAL 50 Share அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு சிடிஎஸ்எல் பார்த்தீங்கன்னா 100 Share வச்சிருக்கிறாரு. இது வந்து company fundamentally okay, but fresh entry எடுக்க முடியுமானா அது இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. சிடிஎஸ்எல்ல 100 Share வச்சிருக்காரு. பட் அவர் முன்னாடியே கன்சிடர் பண்ணித்தாருன்னா ஓகே. பட் அவர் எந்த ரேஞ்சில் கன்சிடர் பண்ணி இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்காருன்னு தெரில. ஹீரோ மோட்டார் காப் 50 Share வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஹீரோ மோட்டார் காப் வந்து இப்போ ஒரு வேல்யூஷன் சீப்பாக தான் இருக்குது. ஃப்ரெஷ் என்ட்ரி கூட எடுக்கக்கூடிய லெவலில் தான் இருக்குது. கேபிடி டெக்னாலஜிஸ் 147 Share வச்சிருக்காரு. பட் அது வந்து இப்போ வேல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்குது. Fundamentally good company, but valuation ஹையாக இருக்குது. சிஏஎம்ல ஒரு அந்த கேம் கம்பெனியில் 30 Share வச்சிருக்காரு. அமர் ராஜா 130 Share. அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஜோன் கிட்ட தான் இருக்குது அமர் ராஜா. பட் மேபி நான் வந்து ஒரு 800, 850 அந்த ரேஞ்சில் வரும்போது பார்க்கலான்ட்டு இருக்கிறேன் அமர் ராஜாவில். நெட்வொர்க் டெக்னாலஜிஸ் 140 Share வச்சிருக்கிறாரு. அதுவும் வேல்யூஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஃபண்டமெண்டலி ஓகே தான் அந்த கம்பெனி. நாட்கோ 50 Share, fundamentally okay தான். பட் 2 குவார்டர்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து விழுந்ததுனால ஸ்டாக்கை போட்டு மிதிச்சிட்டாங்க. ஆனந்த்ராஜ் 165 Share வச்சிருக்காரு. அந்த Share நான் ட்ராக் பண்ணுறதே கிடையாது. Tata Motors 200 share, fundamentally okay, but recent டேஸில் கொஞ்சம் ப்ரெஷர் சுச்சுவேஷனாக ஃபேஸ் பண்ணுறாங்க டாடா மோட்டார்ஸ். அதனால் ஸ்டாக் ப்ரைஸில் விழுது. ஹெச்ஏஎல் ஹைலி ஓவர் வேல்யூட், 50 Share வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாரு. பட் அவர் எப்போ கன்சிடர் பண்ணாருன்னு தெரில. ஹெச்ஏஎல் முன்னாடியே கன்சிடர் பண்ணார்லாம் அவர்லாம் நல்லா ப்ராஃபிட்டில் இருப்பார். அவர் வந்து லக்கி பர்சன் தான் நான் சொல்வேன். ஹெச்ஏஎல் வந்து முன்னாடியே கன்சிடர் பண்ணியிருந்தாருன்னா இப்போ இருக்க Share ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல ப்ராஃபிட் ரேஞ்சில் தான் இருப்பார். பட் I don't know அவர் எந்த ரேஞ்சில் கன்சிடர் பண்ணார், என்ன வேல்யூஷன்லலாம் கன்சிடர் பண்ணாருன்னு சொல்லி. இந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலி மோஸ்ட்லி பார்க்கும்போது எல்லாமே ஃபண்டமெண்டலி நல்ல ஸ்டாக் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் கீழே விழுமா விழாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சி, இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாருங்க. இண்டஸ்இண்ட் பேங்க்ல வந்து அக்கௌண்ட் டிஸ்கிரபன்சிஸ் டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோல இஷ்யூ வந்திருக்கு. அதனால என்ன ஆச்சுன்னா நெட்ஒர்த்தில் இடி விழுது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நெகட்டிவ் அப்டேட், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சில 2 குவார்டர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ரெவன்யூ எல்லாமே அடி வாங்குது. அது மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரி எல்லா அந்த செக்டாரே வந்து ப்ரெஷரை தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதுதான் இஷ்யூ. பிடபிள்யூசி வந்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க இண்டஸ்இண்ட் பேங்கு கிட்ட அந்த அக்கௌண்டிங் லேப்ஸஸ் சம்மந்தமாட்டு. கிராண்ட் தார்ன்டன் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் அப்பாயின்ட் பண்ணது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிராண்ட் தார்ன்டன் இன்னும் ரிப்போர்ட்டை வந்து ப்ராப்பராக சப்மிட் பண்ணல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே தான் இருக்குது. ஆனால் பிடபிள்யூ இது பிஸ்னஸ் டுடேல வந்து இருந்தால் அந்த பிடபிள்யூசி IndusInd Bank derivative review draft வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. Bank denies receiving it. அதாவது பிடபிள்யூசி வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்ட அந்த டெரிவேட்டிவ் ரிவ்யூ டிராஃப்ட் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து அதை வாங்குறதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அது வந்து நான் வந்து உளறேன்னு ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருக்காரு. அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தாலே அது அப்படி தான் வருது. தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தாலே அதுதான் வருது. நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதான் இண்டஸ்இண்ட் பேங்க்கில் அப்டேட்டு. என்ன ஒன்று ஆக்சுவலி அதில் என்ன இஷ்யூ நடந்துன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிப்பாங்க. பிடபிள்யூசியும் சரி, அதே மாதிரி கிராண்ட் த்ரான்டன் இந்த ஆடிட்டிங் ரெண்டு ஆடிட்டிங் டீமுமே இதை தான் கண்டுபிடிப்பாங்க, எப்படி தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஒன்று நெக்ஸ்ட் ரிசல்ட்ஸ் இந்த குவார்ட்டர் கண்டிப்பாக நெகட்டிவ்ல தான் வரும். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இது ரெண்டுமே ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை தான் இந்த ஸ்டாக் மேலே ஏற்படுத்தும். அதனால வந்து கம்பெனி என்ன நினைப்பாங்க, பேசிக்காக எல்லாமே பண்ணுற மாதிரி தான். ஸோ ஏதாவது ஒன்று ஒன்றா விடலாம், ரெண்டுமே ஒரே நேரத்தில், ரிசல்ட்ஸும் ஒரே நேரத்தில், ரிப்போர்ட்டும் ஒரே நேரத்தில் விட்டோம்னா அது ஸ்டாக்ஸுக்கு ஒரு, அதாவது ஷேருக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகும். அந்த பேசிஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்ஸ் வரும், இல்லைனா ரிப்போர்ட் வரும், ஏதாவது ஒன்று தான் பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போகுது. வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். அதாவது வந்திருக்க அப்டேட்டை தான் நான் சொன்னேன். அந்த டிராஃப்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, பட் பேங்க் அதை வாங்க மறுப்புறாங்க. அதனால தான் நான் அதை வந்து உங்கள்ட்ட அப்டேட் பண்ணேன். அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்கள்ட்ட அப்டேட்டே பண்ணேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபியூஷன் ஃபினான்ஸ். ஆக்சுவலி இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணுற கம்பெனி தான். இது 140 ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 140 ரூபா இருக்குது. இதோட ஹைனி பார்க்கும்போது 525. புக் வேல்யூவோட கீழே தான் ட்ரேட் ஆகுது. 156 ரூபா இருக்குது புக் வேல்யூ, அதை விட கீழே தான் ட்ரேட் ஆகுது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து புக் வேல்யூவோட கீழே ட்ரேட் ஆகுறது தான் ப்ளஸ் பாயிண்ட். அது போக வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் பெருசாக இப்போதைக்கு பாசிட்டிவ் அப்டேட் இல்லை. நான் வந்து ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி மட்டும் தான் இப்போ அடிவிழுற செக்மெண்ட்டில் டச் பண்ணியிருக்கிறேன். பெருசாக இதிலலாம் தொடலை, இது எல்லாமே இப்போதைக்கு அவாய்ட் தான் பண்ணுறேன். ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி மட்டும் தான் நம்மளோட ஃபோக்கஸ் ரேஞ்சில் இருக்குது. ஆனால் இவங்களோட லாஸ்ட்டு 3 இயர்ஸ் ரெவன்யூ நெக்ஸ்ட் வந்து நெட் ப்ராஃபிட் எடுத்து பார்த்தாலும் நல்லா தான் இருக்குது. ரெவன்யூ வந்து 1151 கோடி, 1742 கோடி, 2317 கோடி அந்த ரேஞ்சில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 2022 22 கோடி, அடுத்தது 23 387 கோடி, அடுத்தது 505 கோடி. பட் இப்போ கொஞ்சம் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதாவது குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஜூன், செப்டம்பர், டிசம்பர் அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அடி விழுந்திருக்கு. அதே மாதிரி தான் ப்ராஃபிட் லாஸ்ட்டு குவார்ட்டரில், which means I think December September குவார்ட்டரில் வந்து 305 கோடி நெட் லாஸு, டிசம்பர் குவார்ட்டரில் 719 கோடி நெட் லாஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை கிரியேட் படுத்தியிருக்கு. அதனால அந்த ஸ்டாக் ப்ரைஸ் விழுது. பட் நான் இப்போதைக்கு ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கிளென்மார்க்கு, சன்ஃபார்மா, ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் இவங்க எல்லாமே யூஎஸில் சில ப்ராடக்ட்ஸ் வந்து ரீகால் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளென்மார்க் இவங்க 25 ப்ராடக்ட்ஸை வந்து யூஎஸில் ரீகால் பண்ணுறாங்க. ஏன்னா குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ் வந்து வந்ததுனால வந்து அதை ரீகால் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்க்கும்போது இவங்க சன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா 13,700 பாட்டில்ஸ் வந்து, which means gabapentin capsules வந்து ரீகால் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பிலப்சி அதை வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு டேப்லெட்டு. அதில் வந்து 13,700 பாட்டில்ஸ் ரீகால் பண்ணுறாங்க. இது யூஎஸ் பேஸ் சப்சிடரி தான் அந்த ரீகால் பண்ணுறாங்க. ஸோ கிளென்மார்க் ஃபார்மசிட்டிக்கல், சன்ஃபார்மா, ஜைடஸ் லைஃப் சயின்ஸ் வந்து இந்த குளோரோப்ரோமாசின் ஹைட்ரோக்ளோரேட் டேப்லெட்ஸ் இது வந்து 3114 பாட்டில்ஸ் வந்து ரீகால் பண்ணுறாங்க ஜைடஸ் லைஃப் சயின்சஸ். இந்த மூணு கம்பெனிஸுமே அவங்களோட சில ட்ரக்கை வந்து யூஎஸில் ரீகால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது ஃபார்மா கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டு. கேப்டன் டெக்னோகாஸ்ட் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ கேப் கம்பெனி, இதோட வேல்யூஷனே 600 கோடி தான் இருக்குது மார்க்கெட் கேபிடலைசேஷன். பட் இந்த ஸ்டாக் வந்து 5 வருஷத்தில் 3320% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது. இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் நான் பார்க்கும்போது ஸ்டாக் ப்ரைஸ் 525 ருபீஸில் ட்ரேட் ஆயிருக்கு. லாஸ்ட் மார்க்கெட்டில் ஒரு அப்பர் சர்க்கியூட் அடிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 1:1 அந்த ரேஷியோவில் வந்து போனஸ் கொடுக்குறாங்க. அதுக்கான ரெக்கார்ட் டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏப்ரல் 21ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இது ஒரு micro cap company. Total market கேபிடலேஷனே 609 கோடி கிட்ட தான் வருது. பட் யாருக்கிட்டையாவது இருந்துன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். கேப்டன் டெக்னோ காஸ்ட் இந்த கம்பெனியோட நேமு. நெக்ஸ்ட் இந்தியாவோட கோல் இம்போர்ட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க ஏப்ரல் டு பிப்ரவரி பீரியடில். அது எப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 1.4% மார்ஜினல் டிக்ளைன் ஆயிருக்கு ஏப்ரல் டு பிப்ரவரி பீரியடில். அடுத்தது கம்பெனியோட சாரி கண்ட்ரியோட கோல் இம்போர்ட் வந்து 244.27 மில்லியன் டன்ஸாக இருக்குது ஏப்ரல் டு பிப்ரவரி பீரியடில் ஃபினான்ஷியல் 24இல். அதை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. Next non coking coal import 152.3 million டன்ஸாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சேம் பீரியட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. Coking coal import 49.7 million tons, அதுவும் சேம் பீரியட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. கோல் இம்போர்ட் பிப்ரவரியில் 18.10 மில்லியன் டன்ஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பிப்ரவரியை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்குது. மந்த் ஆன் மந்த் பேசிஸில் பார்த்தீங்கன்னா 15.3% டவுன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவர்லாட்டு கோல் இம்போர்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மந்த் ஆன் மந்த் பேசிஸ்லேயும் சரி, இயர் ஆன் இயர் பேசிஸ்லேயும் சரி கோல் இம்போர்ட் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி லெபார்டரிஸ் வந்து அவங்களோட ஒர்க் ஃபோர்ஸ் காஸ்ட்டை வந்து 25% வரைக்கும் ட்ரிம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட 21,757 பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேன் பவர் காஸ்ட்டை வந்து 25% வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரெவிலிமிட் அப்படிங்கிற ஒரு ட்ரக்குக்கு வந்து மார்ஜின் அஃபெக்ட் ஆகுறதுனால இந்த காஸ்ட் கட்டிங் நடக்குது. 25% வரைக்கும் காஸ்ட் கட்டிங் பண்ணுறாங்க. ஸோ மோர் ஓவராட்டு பார்த்தீங்கன்னா நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து ஆனுவலி 1 crore வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே அவங்களோட பேப்பர்ஸில் இதை போட இருக்கிறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் காஸ்ட் கட் பண்ணுவாங்க. அதாவது 1 crore வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஸோ மேன் பவருக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறத 25% கட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ரெவிலிமிட் அப்படிங்கிற ஒரு ட்ரக்குக்கு வந்து மார்ஜின் வந்து அஃபெக்ட் ஆகிறதுனால இதை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேல்ஸும் இந்த ரெவிலிமிட் சேல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் ப்ரெஷர்னால டிக்ளைன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஓவரால் இது வந்து டாக்டர் ரெட்டி லெபார்டரிஸ் கொடுத்த அப்டேட்டு. இந்த டேரிஃப் ரிலேட்டட் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோட சிஇஓ அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது லாங் டேர்ம் பிளான்ஸுக்கு வந்து இது பெருசாக இம்பாக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இண்டிகோட சிஇஓ அவர் தான் அந்த அப்டேட்டை கொடுத்துருக்காரு.
Next hero motor corp actually அவங்களோட மார்க்கெட் ஷேரை வந்து ரீட்டைன் பண்ணுறாங்க. 54 லேக் யூனிட்ஸ் மேலே அந்த ஃபிஸ்கல் இயரில் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் கார்ப் 54,45,251 units விற்றுருக்காங்க. 28.84% market share வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் நீ பார்க்கும்போது டிவிஎஸ் மோட்டார், இவங்க 33,01,781 யூனிட்ஸ் விற்றுருக்காங்க. 17.49% market share இருக்குது. நெக்ஸ்ட்டு டூ வீலர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாட்டு பார்க்கும்போது 1,88,77,000 1,88,77,812 யூனிட்ஸ், 8% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது போக பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட் வரும்போது மாருதி சுசுக்கி ரீட்டைல் சேல்ஸ் வந்து 16,71,559 யூனிட்ஸ், 40.2% அவங்களோட மார்க்கெட் ஷேர் இருக்குது. நெக்ஸ்ட்டு 16,08,041 யூனிட்ஸ் ஃபினான்ஷியல் 24இல் விற்றுருக்காங்க. அப்போ 40.6% இருந்தது, இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சாரி, குறைஞ்சிருக்கு. 40.6% இருந்தது, இப்போ 40.25% குறைஞ்சிருக்கு. ஹியூண்டாய் மோட்டார்ஸோட ரீட்டைல் சேல்ஸ் 5,59,149 யூனிட்ஸாக இருக்குது. 13.46% இருக்கிற மார்க்கெட் ஷேர் ஃபினான்ஷியல் 24ஐ கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. டாடா மோட்டார்ஸ் 5,30,960 யூனிட்ஸ் விற்றுருக்காங்க. 12.9%ஆக இருக்குது. சேம் பீரியட் லாஸ்ட் இயரில் 13.62%ஆக இருக்குது. மஹேந்திராவோட மார்க்கெட் ஷேர் 12.34%ஆக இருக்குது. இவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலி 10.79%லேருந்து இந்த ரேஞ்சுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பேசஞ்சர் வெஹிக்கிள் ரீட்டைல் சேல்ஸ் 41,53,432 units, financial 24ஐ compare பண்ணும்போது 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆட்டோமொபைல் ரீட்டைல் சேல்ஸ் வந்து 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2,61,43,943 யூனிட்ஸ் வந்து இந்த ஃபினான்ஷியல் 25ல சேல்ஸ் ஆயிருக்கு. ஸோ டூ வீலரில் வந்து ஹீரோ மோட்டார் கார்ப் தான் இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பிளேஸில். அது போக நீங்கள் இந்த கம்பெனி குறிப்பாட்டு பர்சனல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் பார்க்கும்போது மாருதி சுசுகி தான் டாப் பொசிஷனில் இருக்கிறாங்க. இது வந்து சேல்ஸை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொடுத்த அப்டேட்டு, ஒரு 25 பேசிஸ் பாயிண்ட் கட் பண்ணுறாங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டை 2.75% ஆட்டு கொண்டு வந்துட்டாங்க. 25 பேசிஸ் பாயிண்ட் கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இது ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொடுத்த update. So okay friends, actually இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.